பாரிடோன் பாடகரின் மர்மம். இதன் ஆசிரியர் ஜார்ஜ் பார்ட்டன். பாரிடோன் பாடகரின் மர்மம் என்று பின்னர் அறியப்பட்ட வழக்கில் பார்னஸை ஈடுபடுத்தியது துப்பறியும் துறைத் தலைவர் கெல்லிதான். பார்னஸ் ஒரு நீண்ட விடுமுறை எடுப்பதா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டிருந்த போது தொலைபேசி ஒலித்தது. கெல்லி அவரை அவென்யூவில் உள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வருமாறு அழைத்தார். இங்கே எனக்கு ஒரு கேஸ் கிடைத்துள்ளது, அவர் கூறினார். இது ஒரு பெரிய சிக்கலாக மாறக்கூடியது. எல்லா ஆதாரங்களும் புதிதாக இருக்கும் போதே நீங்கள் அதை பார்க்க விரும்புகிறேன். உங்களுடன் வேலையை பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். பார்னஸ் உற்சாகத்துடன் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு கிளன்சியையும் தன்னுடன் அழைத்து கொண்டு சென்றார். அந்த மூத்த காவலருக்கு கெல்லி மீது ஒரு மறைமுகமான மதிப்பு இருந்தது. மேலும் அவர் ஒன்றிற்கும் மேற்பட்ட பெரிய கேஸ்களை தீர்ப்பதில் அவருடன் ஒத்துழைத்திருந்தார். கெல்லி உண்மையிலேயே திறமை உடையவராகவும் பார்னஸுக்கு தெரிந்த சில காவல்துறையில் அவர் பார்ப்பது போல் மந்தமாக இல்லாதவராகவும் இருந்தார். அவன்யூவில் இருந்த வீட்டின் வாசலில் கெல்லி அவர்களுக்காக காத்திருந்தார். அவர்களுக்கு வழிகாட்டியாகவும் செயல்பட்டார். அவர்கள் நேர்த்தியாக அலங்கரிக்கப்பட்ட ஒரு தாழ்வாரத்தை கடந்து வீட்டின் மேல் பகுதிக்கு செல்லும் படிக்கட்டுகளில் ஏறினார்கள். மாடித்தளத்தில் பயந்து போன ஒரு பெண் இருந்ததால் அவள் வீட்டின் வரவேற்பறை போல தோற்றமளித்த அறையின் கதவை திறந்தாள். அவர்களின் திகைப்பூட்டும் பார்வையில் தென்பட்ட காட்சி பார்னஸை ஆச்சரியத்தில் மூச்சிழுக்க வைத்தது. தரையில் கைகள் நீட்டப்பட்ட நிலையில் ஒரு வயதான மனிதர் அசைவற்று படுத்திருந்தார். அவரது வலது கைக்கு அருகில் இருந்த கம்பளத்தில் ஒரு கண்ணாடி பேப்பர் வெயிட்டு அவர் பிடியிலிருந்து நழுவி விழுந்தது போல் கிடந்தது. அவரது தலையில் இருந்த காயத்திலிருந்து ஒரு சிறிய இரத்த குளம் வடிந்திருந்தது. துப்பறியும் நிபுணர் குனிந்து கை மற்றும் முழங்கால்களால் ஊர்ந்து சென்று அசைவற்ற உடலை சோதித்தார். அது விறைப்பாக இருந்தது மற்றும் உயிர் பிரிந்திருந்தது. பார்னஸ் கெல்லியை நோக்கி திரும்பினார். நீங்கள் உடலை படுக்கை அறைக்கு மாற்றுவது நல்லது. அதற்கு பிறகு நாம் ஆராய்ந்து பார்க்கலாம். வேலைக்காரர்களின் உதவியுடன் கெல்லி அந்த சடலத்தை இரண்டாம் தளத்திற்குள்ள முன்னறைக்கு மாற்றினார். கெல்லி வரவேற்பறைக்கு திரும்பிய உடனேயே பார்னஸ் அந்த அறையை சோதனை செய்யும் பணியை தொடர்ந்தார். அந்த அறை மிகவும் குழப்பமான காட்சியாக இருந்தது. அறையின் நடுவில் இருந்த ஒரு பெரிய தேக்கு மேசையிலிருந்து விலை உயர்ந்த வெல்வெட் துணி கிழிக்கப்பட்டிருந்தது.
சில புத்தகங்களும் பத்திரிகைகளும் தரையில் சிதறி கிடந்தன. அவற்றில் 2 புத்தகங்கள் ஆயுதங்களாக பயன்படுத்தப்பட்டதால் அவற்றின் பிணைப்புகள் உடைந்து திறந்த நிலையில் கிடந்தன. சுவரில் இருந்த ஜார்ஜ் வாஷிங்டனின் படத்தின் மீது இருந்த கண்ணாடி உடைந்திருந்தது. மேலும் ஒரு உடைந்த மூக்கு கண்ணாடி, ஒரு ஆஷ்ட்ரே, ஒரு பொம்மை, மை சிந்திய பாட்டில் மற்றும் கவிழ்க்கப்பட்ட நாற்காலி ஆகியவை அந்த அறையில் இருந்தன. அந்த வீட்டின் தலைவர் இசை மீது ஆர்வம் கொண்ட ஒரு நேர்த்தியான மனிதர் என்பது தெளிவாக தெரிந்தது. அறையில் ஒரு பியானோ, ஒரு ஆர்கன், ஒரு ஹார்ப், ஒரு கிராம்போன் மற்றும் ஒரு மாண்டலின் ஆகியவை இருந்தன. சுவர்களின் ஒருபுறம் புத்தக அலமாரிகள் வரிசையாக இருந்தன. ஓவியம் வரைய பயன்படுத்தப்படும் ஒரு ஸ்டாண்டில் திறந்த அகராதி இருந்தது. அதே இடத்தில் ஒரு சோஃபாவில் my whole Kentucky home என்ற பாடலின் வார்த்தைகள் மற்றும் இசை அடங்கிய கிழிந்த பக்கங்கள் கிடந்தன. அறையின் பின்புறத்தில் ஒரு வளைந்த சாளரம் இருந்தது. ஆனால் அதன் சட்டங்கள் இறுக்கமாக மூடப்பட்டு இரும்பு பட்டைகளால் பூட்டப்பட்டிருப்பதை தலைமை துப்பறியும் நிபுணர் கவனித்தார். இந்த சோதனையின் போது கதவு மெதுவாக திறந்தது. இறந்தவரின் சகோதரி மகளான மேரி ஹெர்ன் அறைக்குள் வந்தாள். அவள் மிகவும் வெளிரி போய் பயந்தவளாக தோன்றினாள். மிஸ் ஹெர்ன், நீங்கள் சரியான நேரத்தில் வந்துள்ளீர்கள், பார்னஸ் மெதுவாக கூறினார். நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அவள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து பதட்டத்துடன் முன்னும் பின்னும் அசைந்தாள். உங்கள் உணர்வுகளை நான் புரிந்து கொள்கிறேன் என்று துப்பறியும் நிபுணர் கூறினார். ஆனால் இன்று இரவு இந்த வீட்டில் நடந்த எல்லாவற்றையும் குறித்து ஒரு நேரடியான விவரத்தை நீங்கள் எனக்கு தெரிவிக்க வேண்டும். என்னால் முடியாது, அவள் அழுதாள். அது சாத்தியமற்றது. ஆனால் நீங்கள் சூனர் ஆர் லேட்டர் அவ்வாறு செய்ய வேண்டியிருக்கும். தயவு செய்து இப்போது என்னிடம் சொல்லுங்கள். நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியாது, அவள் அலறினாள். கையை பற்றி ஏதாவது சொன்னால் அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கை என்று பார்னஸ் தன் புருவங்களை உயர்த்தி கேள்வி கேட்டார். ஓ இல்லை, அவள் அவசரமாக தன்னை திருத்திக் கொண்டாள். நான் அதை அர்த்தப்படுத்தவில்லை. நான் சொல்வதை தயவு செய்து கண்டு கொள்ளாதீர்கள். நான் மிகவும் பதட்டமாக இருக்கிறேன். நான் சொல்வதற்கு நான் பொறுப்பல்ல என்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள்.
உங்களை கஷ்டப்படுத்த எனக்கு எந்த விருப்பமும் இல்லை, துப்பறியும் நிபுணர் தனது அன்பான முறையில் கூறினார். உண்மையில் என்னால் முடிந்தால் உங்களுக்கு உதவ நான் விரும்புகிறேன். கண்ணீர் பெருக்கெடுத்து அவள் இவ்வளவு நேரம் போராடி கொண்டிருந்த மன அழுத்தத்திலிருந்து அவளுக்கு விடுதலை அளித்தது. உண்மையில் நன்றாக அழுது முடித்த பிறகு பெண்களுக்கு ஏற்படும் பொதுவான தோற்றம் அவளிடம் காணப்பட்டது. அவள் நிம்மதியாக தெரிந்தாள். பார்னஸ் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார். சரி மிஸ் யர், அவர் கூறினார். உங்கள் கதையை கேட்க நான் தயாராக இருக்கிறேன். அவள் பயத்துடன் பார்னஸை பார்த்தாள். நான் எனது பெயர் அடிபடுமே என்று அஞ்சுகிறேன். அதிகாரம் கொண்டவர் போல கெல்லி குரல் கொடுத்தார். நீங்கள் அவர் மேல் முழுமையாக நம்பிக்கை வைக்கலாம். திரு பார்னஸ் மற்றும் திரு கிளன்சி ஆகிய இருவருக்கும் நான் பொறுப்பு. மிஸ் ஹியர்ன் திருப்தி அடைந்ததாக தோன்றியது. அவள் மெதுவாக பேசினாள். அவளது விவரிப்பு துல்லியமாகவும் நேர்மையாகவும் இருக்க முயற்சிப்பது போல் இருந்தது. மாமா நாட்டின் தென்பகுதியை சேர்ந்தவர். அவர் டென்னசி மாகாணத்தில் இரும்பு வியாபாரத்தில் பெரும் பணம் சம்பாதித்தார். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஓய்வு பெற்று நியூயார்க்கில் குடியேறினார். நாங்கள் முதலில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசித்தோம். ஆனால் பின்னர் ஆரம்பகால டச்சு குடியேற்றவாசிகளின் நேரடி வம்சாவளியை சேர்ந்த அவரது நண்பர்களில் ஒருவர் இப்பொழுது நாங்கள் இருக்கும் இந்த வீட்டை வாங்குமாறு தூண்டினார். முக்கியமில்லாத விவரங்களுடன் உங்களை நான் சலிப்படைய செய்ய விரும்பவில்லை. ஆனால் இது அனைத்தும் இன்று இரவு நடந்த சம்பவத்திற்கு வழிவகுக்கும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். தொடருங்கள் மிஸ் யர் என்று கெல்லி குறுக்கிட்டார். சரி, நீங்கள் பார்ப்பது போல் வீடு வசதியாகவும் விசாலமாகவும் உள்ளது, அவள் தொடர்ந்தாள். ஆனால் இது மாமாவுக்கு போதுமானதாக தோன்றவில்லை. அவர் பொதுவாக சமூக வாழ்க்கைக்கு நேரம் ஒதுக்கியதில்லை. ஆனால் அவர் ஒரு மிகவும் நட்பு பாராட்டும் சுபாவம் கொண்டவர். அவருக்கு நண்பர்கள் தேவை. மேலும் அவர் இசையின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர். இந்த கதையை சுருக்கமாக சொல்வது என்றால், ஒரு மாலை நேரத்தில் நாங்கள் ஸ்டேவ்னேவ் ஹாலில் ஒரு இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். கலைஞர்களில் ஒருவர் திரு கை அவோன்டேல், மிகவும் திறமை கொண்ட ஒரு பாரிடோன் பாடகர். ஒரு என்கோருக்கு அவர் my old Kentucky home என்ற பாட்டை பாடினார். அது மாமாவிற்கு மிகவும் பிடித்துவிட்டது.
இசை நிகழ்ச்சிக்கு சில வாரங்களுக்கு பிறகு திரு ஹவோன்டேல் எங்கள் வீட்டிற்கு விருந்தாளியாக வந்தார். இவ்வளவு திறமையான பாடகராக இருந்த போதிலும் அவர் அசாதாரணமான அடக்கம் கொண்டவராக இருந்தார். அவரது பழக்க வழக்கங்கள் நன்றாக இருந்தன. மேலும் மொத்தத்தில் நாங்கள் அவரை விரும்புவதற்கு எல்லா காரணங்களும் இருந்தன. அவர் அடிக்கடி எங்களுக்காக பாடுவார். மேலும் தென் மாநிலங்களின் பழைய நாட்டுப்புற பாடல்களை கேட்பதற்கு அவரை வரவேற்பறையில் வைத்து பாட வைப்பது மாமாவிற்கு விருப்பமான ஒன்றாக இருந்தது. மிஸ் ஹியர்ன் தன் கதையின் இந்த பகுதியில் தயங்கி நின்றாள். ஆனால் பார்னஸ் தனது கனிவான முறையில் அவளை ஊக்குவித்தார். தொடருங்கள் மிஸ் ஹியர்ன், உங்களுக்கு ஆதரவாகத்தான் நாங்கள் இருக்கிறோம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். என் தனிப்பட்ட விஷயங்களை பற்றி பேச எனக்கு விருப்பமில்லை, அவள் அடக்கத்துடன் கூறினாள். ஆனால் நான் சொல்லியாக வேண்டும். ஆரம்பத்தில் கை அவோன்டேல் மீது எனக்கு ஒரு தற்காலிக ஆர்வம் மட்டுமே இருந்தது. ஆனால் சில வாரங்கள் கடந்ததும் அந்த ஆர்வம் ஆழமானதாக மாறியது. ஜென்டில்மேன், நான் அவரை ஆழ்ந்த அன்புடன் காதலிக்கிறேன் என்று நான் உங்களுக்கு சொல்லும்போது எனக்கு தற்போதைய நிலையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். சம்பவங்கள் மிக விரைவாக நடந்தன. ஒரு வாரத்திற்கு முன்பு அவர் என்னை திருமணம் செய்து கொள்ள முன்மொழிந்தார். மாமாவின் சம்மதம் கிடைத்தால் நான் அதை ஏற்றுக்கொள்வதாக கூறினேன். மாமாவிடம் சம்மதம் பெறுவதில் அவருக்கு நம்பிக்கை இருந்தது. எனக்கும் அப்படித்தான் இருந்தது. ஆனால் எங்கள் நம்பிக்கைகள் சிதறடிக்கப்படவே விதிக்கப்பட்டிருந்தன. இன்று இரவுதான் கை மாமாவிடம் சம்மதம் பெறுவதாக இருந்தார். கை வருவதற்கு சற்று முன்பு நான் மாமாவிடம் இந்த விஷயத்தை பற்றி பேச துணிந்தேன். அவர் இந்த திருமணத்திற்கு ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன் என்று கூறினார். மேலும் கை ஒரு பணத்தாசை பிடித்தவன் என்றும் குற்றம் சாட்டினார். நான் இந்த குற்றச்சாட்டை நம்பவில்லை என்று இடையில் சொல்ல விரும்பினேன். கை தனது தொழிலில் வேகமாக முன்னேறி வருகிறார். அடுத்த சீசனில் அவர் பெரிய ஒபாராவில் பாடவிருக்கிறார். எனக்கு அது தெரியும். ஏனென்றால் அவர் கையெழுத்திட்ட 5 வருட ஒப்பந்தத்தை என்னிடம் காட்டினார். மேலும் இன்னும் சில வருடங்களில் அவர் ஒரு சிறந்த மனிதராக இருப்பார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். பாடகர் குறித்த புகழுரை ஒருபோதும் முடிவடையாது என்று அஞ்சிய துப்பறியும் நிபுணர் மெதுவாக கேட்டுக்கொண்டார். தயவு செய்து உங்கள் கதையை தொடருங்கள். நான் தொடர்கிறேன். அவள் தனது சிறிய தலையை பிடிவாதமாக ஆட்டிவிட்டு, ஆனால் நான் அனைத்தையும் உங்களிடம் சொல்ல வேண்டும் என்றாள். உங்கள் மாமா வேற என்ன சொன்னார்? நகரில் உள்ள செல்வந்தர் குடும்பங்களில் ஒருவருக்கு என்னை திருமணம் செய்து வைக்க அவர் விரும்பியதாக என்னிடம் கூறினார்.
ஆஸ்டோர்பில்ட்டுகளின் தொலைதூர உறவினர் ஒருவரை அவர் மனதில் வைத்திருப்பதாக அவர் சொன்னார். எப்படியோ நான் அழுது கொண்டே அறையை விட்டு வெளியேறினேன். கீழே வந்தபோது கை என்னை வரவேற்பறையில் எதிர்பார்த்து காத்திருப்பதை கண்டேன். என் கண்கள் சிவந்திருப்பதை அவர் கவனித்து அதற்கான காரணத்தை அறிந்து கொள்ள வற்புறுத்தினார். மாமா சொன்னதையும் நான் அவரிடம் சொன்னேன். அவர் கோபமடைந்தார். அவர் என்ன சொன்னார் என்று பார்னஸ் கேட்டார். மாமாவிடம் சென்று இதை பற்றி பேச விரும்புவதாக கூறினார். எனக்காக எந்த ஒரு வாக்குவாதத்திலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம் என்று நான் அவரிடம் கெஞ்சினேன். அவர் வேறென்ன சொன்னார்? துப்பறியும் நிபுணர் தொடர்ந்து வற்புறுத்தினார். அவர் காதல் மட்டுமே திருமணத்திற்கு ஒரே காரணம் என்றும், மாமா பணத்தையோ அல்லது பதவியையோ காதலுக்கு மேலாக வைத்தால் அவர் வாழ தகுதியற்றவர் என்றும் கூறினார். அவர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டிருந்தார். அவரது ஆக்ரோஷமான பேச்சு என்னை வருத்தப்படுத்தியது. மாமா இனி உங்களை பார்க்க வேண்டாம் என்று தடுத்துவிட்டார் என்றும், நாம் பிரிந்துவிட வேண்டும் என்றும், குறைந்தது இப்போதைக்காவது என்று நான் அவரிடம் கூறினேன். அவர் அதை கேட்டு முகத்தை சுளித்து கொண்டார். ஆனால் நான் அவருக்கு குட் நைட் சொல்லிவிட்டு என் அறைக்கு வந்து படுக்கையில் விழுந்து நல்லா அழுதேன். அதற்கு பிறகு என்ன நடந்தது? அழுதபடியே நான் தூங்கிவிட்டேன். நான் எழுந்தபோது மிகவும் நேரம் கடந்து விட்டது என்பதை உணர்ந்தேன். ஏதோ ஒன்று என்னை கீழே செல்ல தூண்டியது. ஆனால் அங்கு யாரும் இல்லை. நான் மெதுவாக மேலே வந்தேன். வரவேற்பறையில் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருப்பதை கவனித்தேன். கதவு மூடப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு ஜன்னலில் இருந்து பக்கத்து முற்றத்தில் ஒளி பாய்ந்து வருவதை என்னால் பார்க்க முடிந்தது. மாமா இன்னும் விழித்திருக்கிறார் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். உள்ளே சென்று அவரது கால்களில் விழுந்து எனது நிலைப்பாட்டிற்காக கெஞ்ச வேண்டும் என்ற ஆசை எனக்குள் நிறைந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் மகிழ்ச்சிக்கு தேவையான எதையும் அவர் என்னிடம் மறுக்க மாட்டார் என்பதை நான் அறிந்திருந்தேன். கதவின் கைப்பிடியில் என் கையை வைத்தபோது ஒரு கம்பீரமான பாரிடோன் குரல் பாடத் தொடங்கியதை கேட்டு நான் திடுக்கிட்டேன். அது கையின் குரல், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. 10 லட்சம் பேருக்கு மத்தியில் கூட என்னால் அதை கண்டுபிடிக்க முடியும். அவர் my old Kentucky home என்று பாடிக்கொண்டிருந்தார். அந்த வார்த்தைகள் மிக அருமையாக ஒலித்தன. அந்த பாட்டின் பல்லவியை நான் மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருந்தேன்.
அவர்களை தொந்தரவு செய்வது சரியாக இருக்காது. அதனால் நான் மெதுவாக என் அறைக்கு சென்று காத்திருந்தேன். நிச்சயமாக கை வெற்றிகரமாக கெஞ்சியிருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். சிறிது நேரத்தில் பாடல் நின்றது. முன்பக்க கதவு டமால் என்ற சத்தத்துடன் மூடுவதை கேட்டேன். 10-15 நிமிடங்கள் கடந்துவிட்டன. நான் கீழே சென்று என் விதியை தெரிந்து கொள்ள தீர்மானித்தேன். நான் வரவேற்பறை கதவை தட்டினேன். எந்த பதிலும் வரவில்லை. நான் கைப்பிடியை திருப்பி உள்ளே சென்றேன். என் மாமாவின் உணர்வற்ற உடலை பார்த்ததும் நான் திகிலடைந்து கத்தினேன். அத்தை டாக்டரை அழைத்து வர ஒரு வேலைக்காரியை அனுப்பினார். பின்னர் போலீசுக்கு தொலைபேசி செய்தார். கதை முடிந்ததும் நீண்ட அமைதி நிலவியது. இறுதியாக கெல்லி கேட்டார், கை அவோன்டலின் முகவரி என்ன? அவள் தயங்கிக் கொண்டே கூறினாள், அவருக்கு W 110வது தெருவில் ஒரு பிளாட் உள்ளது. ஆனால் அவர் பொதுவாக E 10வது தெருவில் உள்ள ஒரு ஸ்டூடியோவில் இருப்பார். அதோடு அவர் வாரத்திற்கு பலமுறை கோல்டன் கேட்ஸ் தேவாலயத்தில் பாடுகிறார். பார்னஸ் அந்த முகவரிகளை குறித்து கொண்டு மிஸ் ஏர்னிடம் விடை பெற்றார். அவர்கள் முன்கதவை அடைந்தபோது பத்திரிகையாளர்கள் வேலைக்காரியை நோக்கி திரும்பினர். சூசன், அவர் திடீரென்று கேட்டார், திரு கை அவோன்டேல் நேற்றிரவு திரு ஃபுல்டனின் அறைக்கு சென்றாரா? ஆமா சார், அவள் யோசிக்காமல் பதிலளித்தாள். பின்னர் திடீரென்று பயத்துடன், நான் ஏதாவது தவறா சொல்லிவிட்டேனா சார் என்றாள். அப்படியெல்லாம் இல்லை, உண்மையை சொல்வதில் நீங்கள் ஒருபோதும் தவறாக போவதில்லை சூசன். ஆனால் அந்த இளைஞன் மேலே சென்றான் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏனென்றால் திரு அவோன்டேலுக்கு ஒரு தந்தி வந்ததை எடுத்துக்கொண்டு ஒரு தூதுவர் இங்கு வந்தார். நான் அதை அவரிடமே நேரில் கொடுத்தேன். அவர் வரவேற்பறையில் இருக்கிறார் என்று நான் நினைத்து அவரை அழைத்தேன். ஆனால் படிக்கட்டுகளின் மேற்புறத்தில் இருந்து பதில் வந்தது. உங்களுக்கு மிகவும் நன்றி சூசன், மற்றும் குட் நைட். அவர்கள் நடைபாதையை அடைந்தபோது கெல்லி அந்த பகுதியில் ரோந்து பணியில் இருந்த போலீஸ்காரரை அணுகி, சரி ஜேக், அவர் உற்சாகமாக கூறினார், இங்கே ஏதாவது நடந்து கொண்டிருக்கிறதா? இல்லை திரு கெல்லி என்று அந்த அதிகாரி பதிலளித்தார். இன்று மாலை ஆரம்பத்தில் ரெட்டி பிரவுன் இங்கு சுற்றித் திரிவதை பார்த்தேன். ஆனால் இப்பொழுது அவர் போய்விட்டார். அவர் சிங் சிங் சிறையில் இருப்பதாக நான் நினைத்தேன்.
இன்று காலையில் விடுவிக்கப்பட்டார் என்று போலீஸ்கார் பதிலளித்தார். நீங்கள் தேடும் ஆள் அவன்தான் என்று நினைக்கிறீர்களா என்று அவர்கள் அங்கிருந்து நகர்ந்தபோது கிளான்சி கேட்டார். விடியற்காலைக்குள் எனக்கு தெரிந்துவிடும் என்றார் பார்னஸ். மூவரும் பிரிவதற்கு முன் பார்னஸ் கெல்லியிடம் ஒரு குறிப்பிட்ட வேலையை தொடருமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் அடுத்த நாள் அவரை சந்திப்பதாக உறுதியளித்தார். அன்றிரவு அவர் தனது அறையில் ஒன்றன் பின் ஒன்றாக சிகரெட்டுகளை புகைத்தபடியே எல்லாவற்றையும் பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தார். நள்ளிரவில் அவர் படுக்கைக்கு சென்றபோது அவரது முகத்தில் ஒரு வெற்றி புன்னகை இருந்தது. மறுநாள் காலையில் அவர் நூலகத்தை மீண்டும் ஒரு முறை ஆய்வு செய்வதற்காக ஃபுல்டன் வீட்டிற்கு சென்றார். அதை முடித்தபோது அவரது புன்னகை பெரிதாக விரிந்தது. சிறிது நேரம் கழித்து அவர் கெல்லி மற்றும் கிளான்சியை சந்தித்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்று அவர் தன் சிகரெட் துண்டை தூக்கி எறிந்துவிட்டு புதிய சிகரெட் ஒன்றை பற்ற வைத்து, ஏதாவது விஷயம் தெரிந்ததா என்று கேட்டார். சில விவரங்கள் தெரிந்தன என்று பதிலளித்தார் கெல்லி. தெளிவாக சொல்லுங்கள் என்று பார்னஸ் பரிந்துரைத்தார். சரி என்று கெல்லி பதிலளித்தார். நான் அவோன்டலின் W 110வது தெருவில் உள்ள பிளாட்டிற்கு சென்றேன். அவர் நேற்றிரவு சுமார் 6 மணிக்கு அங்கிருந்து வெளியேறியதாக தெரிந்து கொண்டேன். அதற்கு பிறகு அவர் திரும்பவில்லை. இன்று காலை அவர் திரும்பவில்லை என்பது உறுதியா? உறுதி. அந்த பிளாட்டை வாடகைக்கு எடுத்ததிலிருந்து முதல் முறையாக அவர் இரவு வீடு திரும்ப தவறியுள்ளார் என்று காப்பாளர் எனக்கு உறுதியளித்தார். அவர் மிகவும் ஒழுங்கான பழக்க வழக்கங்கள் கொண்ட மனிதர் என்று நற்பெயரையும் பெற்றவர். அவரை ஒரு நண்பராகவும் ஆலோசகராகவும் கருதும் காப்பாளர் அவர் திரும்பி வராததால் மிகவும் கவலையடைந்துள்ளார். E 10வது தெருவில் உள்ள ஸ்டுடியோவுக்கு சென்று பார்த்தீர்களா? அவர் அங்கும் இல்லை. இது மிகவும் விசித்திரமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இன்று பிற்பகல் 3 மணிக்கு அவருக்கு ஒரு முக்கியமான சந்திப்பு இருந்தது. அவர் விரைவில் பாடவிருக்கும் ஒரு ஒபராவுக்காக ஒத்திகை பார்க்க இருந்தார். சரி கிளான்சி, பார்னஸ் கிளான்சியை நோக்கி, கதை பற்றி நீ என்ன சொல்ல விரும்புகிறாய் என்றார். அவன் தப்பித்து விட்டான் என்று நினைக்கிறேன். இனிமேல் அவனை தேடி பிடிப்பது கஷ்டம். உனக்கு எப்படி தெரியும்? ஏனென்றால் நான் கோல்டன் கேட்ஸ் தேவாலயத்திற்கு சென்றேன். அவர் 7 மணிக்கு தொடங்கும் ஒரு பாடல் சேவையில் பங்கேற்க இருந்தார். ஆனால் அவர் அங்கு இல்லை. அவர் 2 வருடங்களாக அந்த தேவாலயத்தில் பாடி வருகிறார். அவர் வராதது இதுவே முதல் முறை.
நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் கிளான்சி? ஆவலுடன் கேட்டார். அது பாடகனா அல்லது சிங் சிங் சிறையிலிருந்து வந்த திருடனா? பார்னஸ் தனது சிகரெட்டை நீண்ட நேரம் உறிஞ்சினார். அவர் கேள்வியின் கடைசி பகுதியை புறக்கணித்தார். உங்கள் அறிக்கைகள் எனது ஆதாரத்தை உறுதிப்படுத்துகின்றன என்று நான் நினைக்கிறேன் என்றார். அவோன்டேல் இப்பொழுது பாஸ்டனில் இருக்கிறார். பாஸ்டனிலா? அவர்கள் ஒரு சேர கத்தினார்கள். ஆம், பாஸ்டனில். நேற்றிரவு அவருக்கு வழங்கப்பட்ட தந்தி பாஸ்டனுக்கு அழைப்பு என்பதை நான் கண்டுபிடித்தேன். அது யாரிடமிருந்து வந்தது என்பதை நான் இன்னும் அறிவிக்கவில்லை. ஆனால் அவர் ஃபுல்டன் வீட்டை விட்டு வெளியேறிய பிறகு முதல் ரயிலை பிடித்திருப்பார் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் அதை பற்றி என்ன செய்ய போகிறீர்கள் என்று கெல்லி கேட்டார். அவர் திரும்பி வரும் வரை காத்திருங்கள் என்று அமைதியான பதில் வந்தது. அவர் நியூயார்க்குக்கு மீண்டும் வருவார். எப்பொழுதும் அவ்வாறே நடக்கும். நான் இன்று இரவு ரயில் நிலையத்தில் இருந்தேன். ஆனால் அவர் வரவில்லை. நான் இப்பொழுது என் ஆளை கண்காணிப்பில் வைத்துள்ளேன். ஆனால் இன்றிரவு எந்த முடிவுகளையும் நான் எதிர்பார்க்கவில்லை. அவோன்டலின் ரசனைகள் மற்றும் பழக்க வழக்கங்களை பற்றி நான் அறிந்தவற்றிலிருந்து அவர் கலோனியல் எக்ஸ்பிரஸில் பயணம் செய்வார். நாளை மாலை நீங்கள் இருவரும் அங்கு இருக்க வேண்டும். இதோ அந்த மனிதரின் விவரம் மற்றும் அவரது புகைப்படம். அவர் அந்த ரயிலில் வந்தால் அவரை பிடிங்கள். நிச்சயமாக நான் அவரை பிடிப்பேன் என்று துப்பறியும் நிபுணர் பதிலளித்தார். அடுத்த நாள் இரவு அதே நேரத்தில் ஒரு வாடகை கார் பார்னஸின் அடுக்குமாடி குடியிருப்புக்கு வந்தது. கெல்லி மற்றும் கிளான்சி இறங்கினர். அவர்களைத் தொடர்ந்து சுருள்முடி மற்றும் லேசான பொன்னிற மீசை கொண்ட ஒரு உயரமான அகலமான தோள்களுடன் கூடிய தடகள வீரர் போன்று ஒருவர் வந்தார். பார்னஸ் என்று கெல்லி கூறினார். திரு கை அவோன்டேலை நீங்கள் சந்திக்க வேண்டும். உங்களை பார்ப்பதில் மகிழ்ச்சி என்று கூறி அந்த இளைஞன் நீட்டப்பட்ட கையை பற்றி குலுக்கினான். ஆனால் எனக்கு ஏன் இந்த வரவேற்பு கிடைத்தது என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீங்கள் என்னுடன் ஒரு இடத்திற்கு வர வேண்டும் என்று பார்னஸ் முக்கியமாக கூறினார். அது உங்களுக்கு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஜயமாக இருக்கலாம். நீங்கள் விரும்பும் வரை நான் வருகிறேன் என்று புன்னகையுடன் பதிலளிக்கப்பட்டது. மேலும் அந்த 4 பேரும் ஃபால்டன் மாளிகையை நோக்கி சென்று கொண்டிருந்த வாகனத்தில் ஏறினர். பயணம் வேகமாக மற்றும் மௌனமாக சென்றது. பிரவுன்ஸ்டோன் வீட்டின் முன் வண்டி மெதுவாக சென்றபோது பார்னஸ் அலட்சியமாக சொன்னார், திரு ஃபால்டனுக்கு நடந்தது மிகவும் வருத்தமானது.
அவருக்கு என்னாயிற்று? முந்தைய இரவு அவரது நூலகத்தில் அவர் பிணமாக கண்டுபிடிக்கப்பட்டார். அவோன்டேல் அதிர்ச்சியடைந்தார். நீங்கள் என்னை ஆச்சரியப்படுத்துகிறீர்கள். இது நான் இப்பொழுதுதான் கேள்விப்படுகிறேன். அவர் ரொம்ப நல்லாவே நடிக்கிறான் என்று கிளான்சி கெல்லியிடம் கிசுகிசுத்தார். ஆமாம், அவர் ஒரு தேர்ந்த நடிகன்தான். வரவேற்பறையில் மேரி ஹெர்ன் வெளிரிய முகத்துடனும் கண்டிப்புடனும் அவர்களுக்காக காத்திருந்தார். அந்த பாடகர் அந்த பெண்ணை துக்கம் விசாரிக்க விரைந்து சென்றார். மேரி, அவன் கத்தினான். நான் இப்பதான் செய்தியை கேட்டு அதிர்ச்சியும் திகைப்பும் அடைந்துள்ளேன். அவள் அவனை விட்டு பின்வாங்கினாள். நீங்கள் அன்றிரவு மாமாவுடன் அறையில் இருந்தீர்கள்? நானா? அவன் அதிர்ச்சியுடன் கூவினான். நீங்கள் மிகவும் தவறாக புரிந்து கொண்டீர்கள். நீங்கள் அதை எப்படி மறுக்க முடியும்? அவள் கோபத்துடன் கத்தினாள். நான் நீங்கள் பாடுவதை கேட்டேன். இளைஞனின் உதடுகளில் இருந்த வார்த்தைகளை நிறுத்த பார்னஸ் தனது கைகளை உயர்த்தினார். அன்று இரவு என்ன நடந்தது என்பதை சுருக்கமாக சொல்லுங்கள். சொல்ல அவ்வளவாக ஒன்றுமில்லை என்று அவோன்டேல் வெளிப்படையாக பதிலளித்தான். நான் இங்கு திரு ஃபுல்டனுடன் ஒரு தனிப்பட்ட விஷயத்தை பற்றி பேச வந்தேன். மேரி மிஸ் ஹெர்ன் என்னிடம் கூறிய ஒன்று எனக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தியது. நான் மாடிக்கு சென்று அவளது மாமாவை பற்றி நான் என்ன நினைத்தேன் என்பதை சொல்ல முடிவு செய்தேன். அப்படி செய்ய வேண்டாம் என்று அவள் என்னிடம் கெஞ்சினாள். அவள் எனக்கு குட் நைட் சொல்லிவிட்டு என்னை கீழ்த்தளத்தில் நிற்க வைத்துவிட்டு சென்றாள். நான் சிறிது நேரம் உறுதியற்ற நிலையில் அங்கேயும் நின்றேன். இறுதியாக நான் மாடிக்கு சென்று கதவின் கைப்பிடியில் என் கையை வைத்தபோது வேலைக்காரிகளில் ஒருவர் என் பெயரை அழைப்பதை கேட்டேன். நான் கீழே வந்தேன். வேலைக்காரியான சூசன் எனக்கு ஒரு தந்தியை கொடுத்தாள். அது பாஸ்டனிலிருந்து வந்தது. என் சகோதரன் மரணப்படுக்கையில் இருப்பதாக கூறியது. திரு ஃபுல்டனை சந்திப்பதை ஒத்திவைக்க நான் முடிவு செய்தேன். நான் அடுத்த ரயிலை பிடித்து பாஸ்டனுக்கு சென்றேன். அதிர்ஷ்டவசமாக என் சகோதரன் தேறி இப்பொழுது குணமடைந்து வருகிறான். நான் இன்று திரும்பி வந்தேன். இதோ நான் இங்கே இருக்கிறேன். என் நண்பர்களே, அவோன்டேல் பேசி முடித்ததும் பார்னஸ் கத்தினார். நீங்கள் உண்மையை கேட்டீர்கள். திரு அவோன்டேல் எந்த தவறும் செய்யவில்லை. உண்மையான குற்றவாளி இப்பொழுது இந்த அறையில் இருக்கிறார்.
அவர்கள் அவரை முழு ஆச்சரியத்துடன் பார்த்தனர். என்னுடன் வாருங்கள் என்று பார்னஸ் கட்டளையிட்டார். அவர்கள் அவரை பின்தொடர்ந்து அறைக்குள் சென்றனர். மேசையின் நடுவில் ஒரு துணியால் மூடப்பட்ட ஒரு பொருள் இருந்தது. இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், பார்னஸ் அறிவித்தார். அவர் அந்த துணியை தூக்கி எறிந்தார். ஒரு கிராம்போன் வெளிப்பட்டது. அவர் அந்த இயந்திரத்தின் நெம்புகோலை திருகினார். உடனடியாக அந்த அறை The sun shines bright in my old Kentucky home, in my old Kentucky home, far away என்ற பாடலின் இசையால் நிரம்பியது. அது அவோன்டெலின் சிறந்த குரலில் இருந்தது. மேரி மகிழ்ச்சி கூக்குரலுடன் அந்த இளைஞனின் பரந்த கரங்களுக்குள் விரைந்து சென்றாள். நீங்கள் என்னை மன்னிக்க முடியுமா? அவள் அழுதாள். என்னால் முடியும், நிச்சயமாக செய்வேன் என்று அவன் பெருந்தன்மையுடன் கூறினான். ஆனால் உங்கள் மாமாவின் கிராம்போனுக்காக நான் இன்னொரு இசைப்பதிவை ஒருபோதும் செய்ய மாட்டேன். இந்த விஷயம் பகல் வெளிச்சம் போல தெளிவாக இருக்கிறது என்றார் பார்னஸ். உங்கள் மாமா திடீரென்று தலை சுற்றலால் பாதிக்கப்பட்டார். கீழே விழும்போது அவர் மேசை துணியை பிடித்தார். புத்தகங்கள் மற்றும் தாள்கள் தரையில் சிதறின. மேலும் ஏதோ ஒரு பொருள் நேராக சுவரில் இருந்த படத்தின் மீது பாய்ந்தது. அவரது தலை ஒரு கம்பியில் மோதி மூளை அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதுதான் அவரது மரணத்திற்கான உண்மையான காரணம். அது பிரேத பரிசோதனையில் உறுதிப்படுத்தப்பட்டது. அவர்கள் திருமணம் செய்து கொள்வார்களா? அவர்கள் அவென்யூவில் நடந்து செல்லும் போது கிளான்சி ஆர்வத்துடன் கேட்டார். நிச்சயமாக என்று பார்னஸ் மெதுவாக சிரித்தார். முற்றும்.